தமிழகம் சிறுபான்மையினர் பாதுகாப்பாக வாழும் மாநிலமாக இருப்பதாக தெரிவித்த Kanimozhi M.P., பாஜக ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் அவர்களின் நிலை என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிக்காக Madurai க்கு வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
அவர் பாவம் அரசியல்ல இருந்தே ஒதுங்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஏன் அவரை வம்புக்கு இழுத்துட்டு இருக்கீங்க? சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அவங்களுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய BJP யில இருக்கக்கூடிய ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய எந்த மாநிலத்துல சிறுபான்மையினர் நிம்மதியாக பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
டிமாண்ட் என்னவா இருக்கு?
இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், தேவைகள் அப்படிங்கிறது வெவ்வேறாக இருக்கு. இப்ப ராமநாதபுரத்துல மீனவர்களுடைய கோரிக்கைகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய இப்ப தஞ்சாவூர் பகுதிகள் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் அதிகமாக இருக்கும். அதனால ஒவ்வொரு பகுதியிலும் வெவ்வேறு விதமான வேறுபட்ட கோரிக்கைகள் தான் வந்துருக்கு.
Madurai என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க? Madurai மாவட்டத்தில் என்ன மாதிரி?
Madurai யில இன்னும் கொஞ்சம் இண்டஸ்ட்ரீஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மற்ற விஷயங்களை வந்து நீங்க தேர்தல் அறிக்கை.